ஸ்ரீமன் நாராயணா சரணம். ஸ்ரீமன் நாராயண சரண சத்சங்கத்திற்கு வரவேற்கிறோம். ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாம ஸ்ரீமதே ராமானுஜாய நம. திருப்பாவை ஏழாம் நாள் பாசுரம். கீசு கீசு என்றெங்கும் ஆனை சாத்தன் கலந்து பேசின பேச்சரவும் கேட்டிலையோ பேய்ப்பெண்ணே, காசம் பிறப்பும் கலகலப்பக்கை பேர்ந்து வாச நறுங்குழல் ஆட்சியர் மத்தினால் ஓசைப்படுத்த தைரரவும் கேட்டிலையோ நாயகப் பெண் பிள்ளாய் நாராயணன் மூர்த்தி கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ தேசமுடையாய் திரவேலோர் எம்பாவாய். பொதுவாக விளக்கங்கள் சொல்லும்போது பால் வளம் பெருகுவது, தயிர் கடைவது, வெண்ணெய் எடுப்பது, ஆட்சியர்களை பற்றி பேசுவது என்று பார்க்கப்படலாம் பார்க்கலாம். நம் சரணம் சரணாகதி சத்சங்கத்திற்கு ஸ்ரீமன் நாராயண சரண சத்சங்கம் பயன்படிபடி நாம் இதை விளக்க நினைக்கிறோம். ஆனை சாத்தன். ஆனை சாத்தன் என்பது ஒரு விதமான அரிதான பறவை. அதனுடைய குரலும் அரிதா அரிதாக இருக்கும். ஆனை சாத்தன் என்று ஒரு அரிதான பறவை. அது கீசு கீசு என்று சொல்கிறது. அந்த பேச்சரவும் கேட்கலையோ என்றால் நமக்கு புரிவது ஆனை சாத்தன் என்பது கண்ணன். பகவத்கீதையில் கர்மயோகம், ஞான யோகம், பக்தி யோகம், சந்நியாச யோகம், மோட்ச சந்நியாச யோகம், கர்ம சந்நியாச யோகம், பலவிதமான வாழ்க்கை வழிமுறைகளை விளக்கிவிட்டு விஸ்வரூபமே காட்டிவிட்டு போகிற போக்கில் ரகசியமாக முக்கியத்தமம் இதம் என்று சொல்கிறார். ரகசியமாக ஒரு ஒரே ஒரு வார்த்தையை சொல்லிவிடுகிறார், உபதேசிக்கிறார். சர்வதர்மான் பரித்யஜ்ய மாமேகம் சரணம் ரஜ ஹம் துவா சர்வாபேபிய மோக்ஷயிஷ்யாமி மாசுச்சக. நம் இந்து தெய்வங்கள் தவிர வேறு எந்த தெய்வமும் கவலைப்படாதே, பயப்படாதே என்று சொன்னதில்லை, சொல்வதில்லை. மா அபீஷ்ட அப்படிங்கிறது வேதம். அது போன்ற ஒரு கீசு கீசு என்ற ஒரு உபதேசத்தை கிசு கிசுவாக கண்ணன் சொல்லியிருக்கிறார். நமக்கு அதுதான் பிரமாணம், அதுதான் வாழ்க்கை வழி, அதுதான் குறிக்கோள் கூட. தேவர்களுக்கே கிடைக்காத பாக்கியம் நமக்கு இந்த சரணம் என்பதை சொல்லுகிறது. இதுதான் ஆனை சாத்தன் சொல்கின்றதாக நாம் நினைக்கிறோம். பிறப்பினால் பால் வளம் செழிக்கக்கூடிய இடையர் குலத்தில் காசும் முக்கியம், வாச நறுங்குழல், குழலுக்கு நறும் நறுமணம் உண்டோ அப்படின்னு சொல்வதில்லை. நறுங்குழல் என்றால் நல்ல கருப்பான குழல் இருக்கிற பெண்கள் அதிகாலையில் எழுந்து தயிர் கடைகிறார்கள். தயிர் கடையும் போது வெண்ணெய் வருகிறது. அந்த தயிர் கடையும் சத்தம் உன் காதில் விழவில்லையா என்று கேட்கிறார். இதில் நமக்கு புரிவது, தயிர் கடைவது என்றால் நம் உள் இருக்கும் தெய்வத்தை நாம் தேடுவது. உடல் அல்லை, மனமில்லை, பிராணன் இல்லை, புத்தி இல்லை, அகங்காரம் இல்லை, எந்த கோஷமும் ஆனந்தமய பிராணமய எந்த கோஷமும் இல்லை. இவை இல்லாமல் இருக்கும் ஒரு, ஆனால் இருக்கும் ஒரு தத்துவம் அவன்தான் ஸ்ரீமன் நாராயணன். அவன்தான் எப்பவும் இருக்கிறான். இதை அவனே சொல்கிறான் சதுஸ்லோகி பாகவத்தில் பிரம்மாவுக்கு, நான் எப்பவும் இருக்கிறேன், நீ வரும் முன்னும் இருக்கிறேன், நீ இருக்கும்போதும் நானாக தான் இருக்கிறேன், நீ முடிந்த பிறகும் நான் இரு நான் மட்டும்தான் இருப்பேன். இதை மட்டும் நினைத்து யார் ஏதன் மதம் சமாதிஷ்ட, யார் இதை நினைத்து தியானத்தில் அமர்ந்து விடுகிறார்களோ, இதையே நினைக்கிறார்களோ அவர்கள் மீண்டும் மீண்டும் பிறப்பதில்லை. மகா பிரளயம் வரும்போதும் மீண்டும் வருவதில்லை, என்னுடனே இருந்து விடுகிறார்கள். இதுதான் நாம் தயிர் கடைவது. இப்படி தயிர் கடையும் போது நமக்கு கேசவன், அந்த கேசவன் கண்ணன் தெரிகிறான், வெண்ணையாக தெரிகிறான். கேசவனை பாடமும் கேட்டே கிடத்தியோ, அவனை நினைத்து தூங்க வேண்டும். அந்த தூங்கும்போது நமக்கு ஒளி கிடைக்கிறது, நம் முகத்திலும் தேஜஸ் கிடைக்கிறது. தேஜ் தேசம் அவர்கள் சொல்கிறார், தேசமுடையாய் திரவேலோர் எம்பாவாய். ஒளி கொண்டவளாக இருக்கும் நீ கண் திற கண் திறந்து பாவை நோன்பு இரு என்கிறார், சொல்கிறார். நாயக பெண் பிள்ளாய், நாயக பெண் பிள்ளாய் என்றால் நாயகன் அவன்தான், நாம் அனைவரும் பெண் பிள்ளைகள், நமக்கும் சேர்த்துதான். நாயக பெண் பிள்ளாய் என்றால் நமக்கும் விழித்து கொண்டு நாம் இந்த நோன்பு இருக்க வேண்டும். இருந்து அவன் அவனை அவனால் ஆட்கொள்ளப்பட வேண்டும். நாம் சரணம் பற்றி, அந்த சரணம் என்ற சொல்தான் கீசு கீசு என்று சொல்லும் ஆனைச்சாத்தன் குரல், கண்ணனின் குரல். இந்த குரல் நாம் கேட்டு ஒவ்வொருவரும் ஒவ்வொருக்கு சொல்லிக்கொண்டு நம் வாழ்வு முழுவதையும் கண்ணனின் நினைவாகவே இருக்க வேண்டும் என்று ஆண்டாள் விரும்புகிறார். அதன்படி வாழ்வோம். இந்த பாசுரத்தை நினைத்து கொண்டே இருப்போம். கேசவனை பாடி இருப்போம். தேசம் பெற்று தேஜஸ் பெற்று இருப்போம். ஸ்ரீமன் நாராயணான் திருவடிகளே சரணம். ஆண்டாள் திருவடிகளே சரணம். ரங்கமன்னார் திருவடிகளே சரணம்.